நேற்று பண்ண ஹெர்பல் சோப்பு இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஏன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து தான் இந்த மோட்லேருந்து எடுக்கணும். இப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் முடிஞ்சுது. இப்போ தான் நான் எடுக்கிறேன். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெண்டு சோப் நான் தனியாக பண்ணேங்க. ஏன்னா ஜென்ஸ் யூஸ் பண்ணணுன்னு சொன்னாங்க. அதனால மஞ்சள் சேர்க்காம ஹெர்பல் மட்டும் வச்சு பண்ணியிருந்தேன். இதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் இது இன்னொரு சோப் பார்த்திங்கன்னா ஒன் கேஜியில் பண்ணியிருந்தேன். ஏன்னா லேடிஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து ஒன் கேஜியில் பண்ணியிருந்தேன். இதுவும் சூப்பராக வந்திருக்கு. நல்லா டபுள் கலர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இது இது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்தது இந்த கலர் இதுன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்கில் போயிடும். என்கிட்ட கட்டிங் மிஷின் இல்லை, அதனால் நான் எங்கே வந்து கற்றுக்கிட்டேனோ அங்கே தான் கொடுத்து விட்டுருந்தேன். ஸோ அதனால் கட் பண்ணுற சீனை காமிக்க முடியல. நான் ஆர்டர் போட்டிருக்கேன், அது வந்துடும். வந்த பிறகு நான் கட் பண்ணுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த சோப் அழகாக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதோட டியூரேஷன் பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து. ஸோ அதுக்கப்புறம் தான் இதை அவங்களுக்கு கொடுக்க முடியும்.